Praise the Lord. சங்கீதம் 19:17. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி முழுமையானதும் பேதையை ஞானியாக்கிறதுமாய் இருக்கிறது. இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, அதோட நிறுத்திக்கலாம். அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட், கரும்பினுடைய எக்ஸ்ட்ராக்ட் என்னது? கரும்புச்சாறு. அதுபோல் இந்த அனைத்து வசனங்களினுடைய மெயின் கரு வந்து கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. இதிலிருந்து தான் அந்த வசனமே வந்து ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி முழுமையானதும் பேதையை ஞானியாக்கிறதுமாய் இருக்கிறது வருது இல்லையா? இப்போ கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, குறைவற்றதை பற்றி பார்க்க போகிறோம். இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ஒரு மிக்சி வாங்குறோன்னா அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுக்குறாங்க. ஒரு கார் வாங்குறோன்னா அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுக்குறாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த பிக்சர் போட்டிருக்கும். இப்போது யூடியூப்பில் ரிவ்யூலாம் கொடுக்குறாங்க. வாயில் எல்லாமே தமிழ்னா தமிழ் மிக்சி இந்த மாடல் ஐஃபோன் அப்படின்னு போட்டிங்கன்னா ரிவ்யூ கொடுத்துட்றாங்க. அப்போது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலாக இருந்தது. இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலில் வந்து அந்த மிக்சி இது எடுத்திங்கன்னா இது வந்து சுவிட்சு, இங்கே 230 வோல்ட்டு, don't open, இங்கே வந்து மோட்டருனுடைய பிளேடு, ஜாரு லிட்டு, அது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருப்பாங்க. அதுபோல் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலில் எந்த குறையுமே இல்லாமல் இருக்கும். ஓகே, நம்ம எல்லோரும் வந்து தமிழ் புக்கு அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது Konar guide. Konar guide Tamil புக்கினுடைய கோனார் guide வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு 90ஸ்லாம். அந்த கோனார் கைடு அதுலேருந்து கைடுன்ற வார்த்தையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தமிழ் புக்குன்னா அதற்கு கோனார் கைடு ஃபுல் டீட்டெயில்ஸு கைடில் இருக்கும். அப்போல்லாம் வந்து கம்பல்சரி கோனார் கைடு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது நாங்கள் படிக்கும்போதெல்லாம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா கைடுன்ற வார்த்தையை மட்டும் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது அப்படின்னா அதனுடைய எக்ஸ்ட்ராக்டுன்னா குறைவற்றது அப்படின்னா அது ஒரு நல்ல கைடாக இருக்குது. கைடினுடைய இம்பார்ட்டன்ஸ்னால் நம்ம வாழ்வு ஆதாரம், நம்ம டெய்லி வாழ்கிற நமக்கு ஒரு நல்ல கைடு, கரெக்டான கைடு தேவைப்படுறாங்க. அதுதான் கர்த்தர். ஓகே, இப்போ வந்து கைடினுடைய இன்னொரு பாட்டு பார்க்கலாம். தமிழ் புக்கிலேருந்து கைடு. ஸோ வேதத்தில் இருக்கக்கூடிய எல்லா வசனத்தையும் நம்ம கைடு, ஒரு கைடு மாதிரி எடுத்துக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கைடு நியூ பிளேஸ் விசிட். ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே ஒரு கைடு இருப்பாங்க. அந்த கைடு வந்து அவங்களுக்கு நம்ம எல்லாமே நம்ம டீமு இல்லைன்னா டூர் ஏஜென்ட்டு பே பண்ணிவிடுவாங்க. அந்த கைடு வந்து சொல்லுவான் பாருங்கள், இது வந்து இந்த காலத்தில் கட்டினது, 1872 போர் புரியும் போது, நீங்கள் அப்படியே ட்ரீமே பண்ணிக்கலாம், அப்படி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. அந்த ஒரு கல்லில் ஒரு லைட்டாக கிராக் இருக்கும், அந்த கிராக்கு எப்படி வந்தது, ஒரு பில்டிங்கில் ஒரு இது உடஞ்சிருக்கும், இது எப்படி வந்தது, அந்த கைடு கொடுக்குற அந்த எக்ஸ்ப்ளனேஷனில் நம்ம ஒரு பொதுவாக ஒரு இடத்துக்குன்னு போயிருப்போம். மகாபலிபுரம்னு வச்சுங்களேன், மகாபலிபுரத்துக்கு நம்ம போய் நிற்கிறோம். மகாபலிபுரத்துக்கு போகணுன்றது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அதாவது டூர் போகணுன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி போவோம். அங்கே போனால் கைடு பிடிச்சி அவங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணோன்னே அவங்க கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷனுக்கு இது பாருங்கள், 1870s 1720ஸ்க்கே போயிட்டு வந்துட்ட மாதிரி இருக்கும். ஸோ கைடு அந்த இடத்துல ஒரு கைடு யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு புக்கினுடைய டீட்டெயிலிங் படிக்கிறதுக்கு கோனார் கைடு போல். ஸோ வேதத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்மளுக்கு ஒரு கைடு மாதிரி, துணை, how to operate the life அப்படின்றதுக்கு ஒரு பெரிய கைடாக வந்து வேதம் இருக்குது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதுன்னா குறைவற்றது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது அப்படின்னா அதில் எந்த குறையுமே இல்லை. அது ஒரு பக்கா கைடான ஒரு விஷயன்றதுக்காக சொல்ல வரோம். அதுக்கப்புறம் செகண்ட் லிங்க் பார்த்திங்கன்னா, வேதத்தில் எப்படி நாம் வாழ வேண்டும், எப்படி ஒரு மகாபலிபுரம் போனால் அங்கே இருக்கக்கூடிய கைடு வந்து எல்லா டீட்டெயில்ஸும், இந்த காலத்தில் போர் வந்துச்சு, இவங்க அக்கா அவன் வந்தா, அவங்க டேடி இங்கே வந்தாங்க, அவங்க மாமா இங்கே வந்தாங்கன்னு பக்காவான எக்ஸ்ப்ளனேஷன். அந்த அந்த மன்னர்களே இருந்தாலே ஆச்சரியப்படுவாங்கப்பா, நம்ம இது வந்து இவ்வளோ சொல்கிறானேன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஆத்தன்டிகேட்டடாக ஒரு வீடியோவோ ஒரு லெட்டரோ இருக்காது.
இவன் கேள்விப்பட்டதை முழுமையாக நம்பி நம்மிடம் சொல்வான். ஏன்னா 1870ஸ்னால் இவன் வயசு 50-60 தான் இருக்கும். 1870ஸ்லாம் அவன் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ தொன்று தொட்டு வர்ற அந்த விஷயத்தை வச்சு அந்த கைடு வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. நம்ம கைடு வந்து நம்மளை வேதம் வந்து நம்மளை கைட் பண்ணுறது. எப்படி நம்ம ஒரு நியூ பிளேஸுக்கு போகிறோம், மகாபலிபுரம் போகிறோம், இல்லை ஏதோ ஒரு பிளேஸுக்கு போகிறோன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு கைடு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம புதிதாய் சென்ற இடத்திற்கு புதிதாய் சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கொண்டோ அல்லது கேட்டுக்கொண்டோ வரோம். அதுபோல் தினமும் காலையில் புதிதாய் பிறக்கின்ற நாள், நாளைக்கோ இல்லை இன்றைக்கோ ஒரு நாள் வந்து புதுசாக பிறக்குது. அந்த நாளுடைய மார்னிங் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அது ஒரு புதிய காலை. அந்த புதிய காலையிலே புதிய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த புதிய விஷயங்களை நடப்பது புதிய காலை. அந்த புதிய காலைக்கு தினமும் ஒரு புதிய காலை தான் இல்லையா? அந்த புதிய காலைக்கு பக்காவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடிய வார்த்தை வேதத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி முழுமையானதும் பேதையை ஞானியா ஆக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. எப்படி குறைவற்றதுன்னா, நமக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு மேனுவல், இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் தான் வந்து வேதம். இதுதான் இங்கே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ மகாபலிபுரம் போனால் ஒரு கைடு எப்படி எல்லா டீட்டெயிலும் சொல்கிறானோ, உங்களுடைய வாழ்க்கையினுடைய புதிய நாளை நீங்கள் தொடங்குவதற்கு வேதத்தில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேதத்தில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக டூர் போயிருந்தோம். காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் டேஸில் போயிருந்தோம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, 1000 ரூபாய் அந்த கைடு வந்து ஃபீஸ் கேட்டான். ஒரு 16 பேர் போயிருந்தோம்.
1000 ரூபாய் ஃபீஸ் கேட்ட அந்த கைடை வந்து இவனுங்க கலாய்ச்சி, உங்களுக்கு தான் தெரியும் காலேஜ் டேஸில் எப்படி இருக்குன்ட்டு, கலாய் கலாயின்னு கலாய்ச்சி, அண்ணா அதெல்லாம் முடியாது, நான் இத்தனை அதுன்னு சொல்லி 400 ருபீஸ் டீல் பேசி 16 பேருக்கு, 16 பேருக்குன்னா 400 ருபீஸ் தான் 30 ருபீஸ்க்கு ஒரு ஆள் வரும். ஸோ அப்போது படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டைட்டாக இருக்கும்ன்ட்டு. ஸோ 14 பேரும் அந்த 400 ருபீஸ் டீல் பேசணும். அந்த ஒரு கைடுக்கிட்ட 1000 ரூபாய் கேட்டான் அவன். சரின்னா அவன் எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணான். அந்த நேரத்துலேயே வந்து ஒரு ஃபாரினர்ஸ் வந்து பக்கத்தில் வந்தாங்க. வரும்போது அவங்கக்கிட்ட இன்னொருத்தர் டீல் பேசுகிறான். என்கிட்ட 1000 ரூபாய் ஆரம்பித்தவன் அவங்ககிட்ட 2000 ரூபாய் ஆரம்பிக்கிறான். வாட்ஸ் அமௌண்ட்ஸ் அப்படின்னு அதில் கேட்குறாங்க. 2000 அப்படின்னா ஓகே அப்படின்ட்டு போயிட்டான். ஸ்டார்ட்ஸ் உடனே அவங்க ஒரு 4-5 மெம்பர்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அவன் 2000 சொல்கிறான், ஓகேன்ட்டு போயிட்டான். நாங்கள் உட்காந்து இங்கே ஓரி ஆடின்னு கிடக்குறோம். 400 ரூபா கூட்டினா ஸ்டூடெண்ட்ஸ்னால் நாங்கள் காசு இல்லை. நான் இவனும் ஓடி ஆடுறான் ஓடி ஆடுறான், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. கடைசியாக 400 ரூபா 500 ரூபா வந்து 450 வந்து 430 420 400 முடித்து நாங்களும் கிளம்புறோம். ஓகே, கிளம்புறோம். எங்களோடவே அவன் வரான் அந்த கைடு. ஒரு ஒரு பிளேஸாக அப்படியே இது அது இந்த கோட்டை அந்த கோட்டை இது இதுன்னு அப்படியே சொல்லிகிட்டே வரான். சொல்லி முடிச்சுட்டு நேராக வந்து அந்த ரவுண்டு முடிச்சுட்டு வரோம். ரவுண்டு முடிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் ஒரு 1 ஹவரில் முடிச்சிட்டான். எங்களுக்கு 1 ஹவரில் முடிச்சுட்டு அவன் போயிட்டான். அவன் போயிட்டு இப்போ வேறு கஸ்டமர் அட்டன் பண்ணிக்கிறான். நாங்கள் வந்து ஒரு 12 o'clock அங்கே போனோம். ஒரு 1:30க்கு ஒரு half an hour அவங்ககிட்ட ஓரி ஆடணும். 1:30 12:30 to 1:30 முடிச்சுட்டு அவன் போயிட்டான். நல்லா புரிஞ்சுங்க. 1:30 முடிச்சிட்டோமா, அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரீ ஆகிட்டோம். ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படியே பேசிட்டு வந்தோம். 1:30 2:30 3:30 4, கிட்டத்தட்ட 3:40 இருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஃபாரினர்ஸ்க்கு நம்பால் இருக்கான் இல்லையா, அவன் இங்கிலீஷ் ப்ளஸ்ஸு தமிழ் தெரிஞ்ச அவன் வந்து அப்போ தான் முடிக்கிறான் 3:30க்கு. ஸோ அப்போ வந்து என்ன திங்க் பண்ணோம் அப்படின்னா, 2000 ருபீஸ் அந்த ஃபாரினர்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு நல்ல எக்ஸ்ப்ளனேஷன் அப்போ தான் நான் வந்து அதை நான் நோட் பண்ணேன். கிட்டத்தட்ட 3:40க்கு அந்த ஃபாரினர்ஸோடு அவன் முடிச்சுட்டு வந்துட்டான். முடிச்சுட்டு வந்தோடனே நான் கிளம்புற நேரம் வந்தது. எங்கள் கைடு வந்தான். என்ன அவன் பாருண்ணா இப்போ தான் முடித்தான், நீங்கள் எங்களுக்கு வந்து கூப்பிட்டு போனீங்க, ஒரு மணி நேரத்தில் முடிச்சிட்டிங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த கைடு சொன்னான், தலை அவன் 2000 ரூபா கொடுத்தான் ஃபாரினர்ஸு, ப்ளஸ் எங்களுக்கு சாப்பாடு டீலாம் வாங்கி கொடுப்பான், ஃபுல் டீட்டெயிலிங் நாங்கள் தரணும், 4 hours time, நீங்கள் டீல் பேசுனீங்களே அப்போது என்கிட்ட வந்து டைம் பேசலை, நான் 1 ஹவரில் உங்களுக்கு இது யார் தெரியுமாப்பா, இது சோழனை, இது செங்குட்டுவனை, அது நடந்து போகிறதுக்கே 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அது நீங்கள் 16 பேர் வந்து 400 ரூபா, அவன் 4 பேர் வந்து 2000 ரூபா. ஸோ அங்கே எங்கே இம்பார்ட்டன்ஸ் தரணும் நீயே சொல்லுப்பா. 16 பேருக்கு நீங்கள் 400 ரூபா கொடுத்தீங்க, அதுவும் 1 மணி நேரம் டீல் பேசுனீங்க. நான் அதுக்குள்ளே இன்னொரு பார்ட்டியே போயிருப்பேன். ஸோ அப்போ தான் புரிஞ்சது, கைட் பண்ணுறதுக்கு பேமெண்ட்டினுடைய அளவுகோல் தேவைப்படுது அப்படி. இப்போது கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற அந்த வார்த்தையானது நம்மளுக்கு கைட் பண்ணுது இல்லையா, அது குறைவில்லாத நம்ம யாருன்றதை பார்க்காது வேதம். இலவசமாய் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதாக இலவசமாய் தேவன் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் தான் வேத புக்கு, கைடு. இலவசமாய் கைட் பண்ணக்கூடிய நம்மளுடைய அன்றாட புதிய வாழ்க்கையில் தினமும் நாம் புதிய வாழ்க்கையை தொடங்குகிறோம். பழைய ஸ்கூலுக்கு போனாலும் அன்றைக்கி புதிய நாளாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ நம்ம தினமும் வேதத்தினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம பயன்படுத்தணும். இலவசமாய் நம்மளுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு புக்கு, ஒரு மகாபலிபுரத்துக்கு ஒரு கைடினுடைய ஆக்டிவிட்டீஸை பாருங்கள். 2000 ரூபாய் கொடுத்தவனுக்கு 4 மணி நேரம் கைட் பண்ணான், 400 ரூபா கொடுத்தவனுக்கு 1 மணி நேரம் கைட் பண்ணான். ஸோ ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் விசுவாசம் என்கின்ற பேமெண்ட்டை கொடுக்கும்போது பணம் 10 ரூபாய் தேவைப்படும். தேவன் மேலே நீங்கள் விசுவாசமாக உங்களுடைய இருதயத்தை வைத்து அவரை நம்பி அவருடைய வார்த்தையை தியானித்து பிரசங்கங்கள் மூலியமாகவும் வேதத்தை தியானிப்பதன் மூலியமாகவும் தேவனை பற்றிய தெரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதலை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்பொழுது அவர் கொடுக்கின்ற ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை எடுத்து நீங்கள் வாழ்வினுடைய அன்றாட வாழ்வினுடைய அன்றாட வாழ்க்கையிலே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்கள் எடுத்து இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய வேதத்தை, உங்களுடைய வாழ்க்கையை குறைவற்றதுமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வேதம் குறைவற்றது, அதிலிருந்து பெறக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து உங்களை குறைவற்றதாக மாற்றும். ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்டை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை அது துரத்திவிடும். உங்களுக்கு ஹெட்டேக் இருக்குன்னா அந்த ஹெட்டேக்கு பல்லுனால், கண்ணுனால், டென்ஷன்னால், கோல்டுனால் வரும். அப்போது எதனால் வந்திருந்தாலும் ஒரு மெடிசனை நீங்கள் பேராஸ்டமாலோ இல்லை ஏதோ ஒரு பொருளை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய அந்த தலைவலியானது அந்த அசிக்ளோ பேரா மூலியமாக இல்லை பேராஸ்டமால் மூலியமாகவோ மூவ் ஆகிவிடும். ஆனால் மறுநாள் வரும். ஏன்னா அது பல்லுனால் வரக்கூடிய தலைவலியாக இருக்கும். பல்லுனால் வரக்கூடிய தலைவலி வந்து சொத்த பல்லுனால் வரும். சொத்த பல்லுனால் வரக்கூடிய தலைவலி பேராசிட்டமால் போட்டால் அன்றைக்கி மட்டும்தான் போகும். மறுநாள் திரும்பவும் அந்த பல்லு வலி, அந்த தலைவலி உங்களுக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும்? சொத்த பல்லை எடுக்க வேண்டும். ஸோ இது மாதிரி தான் நீங்களாக சிந்தித்து ஒரு வேலையை செய்யும் பொழுது, தேவன் இல்லாமல் நீங்கள் செய்யும் பொழுது அந்த பிரச்சனையை உங்களுக்கு முழுமையாக ஒரு குருநாதரையோ இல்லைன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னாலேயோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அவுட்புட்டானது தற்காலிகமாக தான் இருக்கும். நிரந்தரமான சக்ஸஸ் உங்களுக்கு தேவை என்றால் குறைவற்ற வேதத்திலிருந்து நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை அதுக்கேற்ற போன்ற ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் அமைப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையும் குறைவற்றதுமாக இருக்கும். குறைவற்றதிலிருந்து எடுத்து குறைவற்றவர்களாய் மாறுவீர்கள். அதான் அந்த போதனையினுடைய ஒரு பெரிய பவர்ஃபுல்லான குறைவற்றதிலிருந்து எடுக்கின்ற நீங்கள் குறைவற்றவர்களாக மாறுவீர்கள். உங்களுக்கு இல்லாமை ஒழிந்துவிடும். உங்கள் லைஃப்பில் குறையே இருக்காது. எப்போ வேதத்தினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். Guide is a very suitable word. கர்த்தர் உங்களுக்கு கைட் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். கைடு என்றால் என்ன? நீங்கள் எப்படி வாழ வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் இல்லைன்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு ஷாப்பில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஓனர் வந்து தூங்குறாரு. அப்போது உங்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்து தூங்குறாருன்னா, அவர் தூங்குறாரு, நீங்கள் தூங்காமல் விசுவாசமாக தேவன் என்னை பார்க்கிறார் என்ற அந்த உணர்வோடு, அவர் பார்க்கலனாலும் நான் வேலை செய்வேன் என்கின்ற அந்த மாதிரியான ஒரு உணர்வின் அடிப்படை உங்களுக்கு எப்படி வரும்னா, ஏசப்பா தான் உங்களுக்கு ஓனரு, அவர் கொடுத்த சப் ஓனர் இவர், இந்த கடை ஓனரு, அவர் ஓனரு, இவர் சப் ஓனரு. சப் ஓனர் சொல்கிறத கடவுளுக்கு பொதுவாக செய்யும் பொழுது you are getting the blessing from the God. இவர் திடீர்னு உங்களை ஏமாற்றிட்டு லாஸ் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம கூட போயிடலாம். ஆனால் கர்த்தர் மெய்யான தேவன், மெய்யான ஓனர், அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் அங்கே வேலை செய்வீர்களே ஆனால் குறைவற்றதிலிருந்து குறைவற்றவர்களாக மாறுவீர்கள். அதுதான் இந்த ஃபேண்டாஸ்டிக்கான வசனம். சரியான ஒரு பாயிண்ட் இது. குறைவற்றதிலிருந்து குறை எடுத்து உங்களுக்குள் செலுத்துவீர்களே ஆனால் நீங்கள் குறையற்றவர்களாக மாறுவீர்கள், மாறிக்கொண்டே இருப்பீர்கள். It's not a process of the மொட்டை அடிச்சிட்டா ஒரே வேலையில் முடிஞ்சிடும்ல, இப்போ வேண்டிக்கினேன் சார் போய் மொட்டை அடிச்சிட்டா சார் ஃபினிஷ், அப்படி கிடையாது. குறைவற்றதிலிருந்து எடுத்து உங்கள் வாழ்க்கையில் இன்ஸ்டால் பண்ணி குறைவற்றவர்களாக முயற்சி கொண்டே இருக்க வேண்டும். It's a process. பசி எப்படி நம்மளுக்கு எடுத்துக்கொண்டே இருக்குதோ அது போல் உங்களுக்கு வேத பசி, இன்ஸ்ட்ரக்ஷன் பசி, கைடு, வேதத்தில் இருக்கக்கூடிய கைடு நீங்கள் எடுத்து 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 இன்ஸ்டால் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு ப்ராசஸ் உங்களை மேன்மையாக்கும். ஆமேன். 19:7 கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. ஆமேன்.